உங்கள் மாதிரி பைத்தியக்கார பயிர் நாட்டம் கொடுக்கறதாண்டா சுயமதியாயத்தின் நோக்கம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எங்க அப்பா வயதை ஒத்தவன்லாம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுகிறது கேடா அதான்டா சுயமரியாதை தன்மானத்திற்கென்று விட்ட ஒரு இனத்தை அவமான சின்னமாக அலைய விடுவதாண்டா அதன் நோக்கம் அவமரியாதைகளாக அவமரியாதை சின்னமாக அலைய விடுவதாண்டா சுயமரியாதையின் நோக்கம் இது எங்கடா இருக்கு சுயமரியாதை வாழ்க ஒக கத்தணும் கால விழுந்து கும்பிடணும் ஐயா சாமீன அடிவரடி நிக்கணும் அப்பதான்டா இவனுக்கு சுயமரியாதை கேள்வி விடுதலை புரட்சி உண்மை குடியரசு இந்த இதழ்களை எல்லாம் பத்திரிகை எல்லாம் தொடங்கியவர் யார் எப்படி பெண் ஏன் அடிமையானால் இந்த நூலை எழுதியவர் யார் வகுப்புவாரி வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன அதான் நான் என்ன எங்க கிட்ட கேட்காத தேர்வு கிட்ட கேட்காத நான் கேக்குற என்ன கவர்மெண்ட் ஜிவோ கம்யூனி கம்யூனல் ஜீவோ அதுல சொல்லு கம்யூனல் ஜீவோல என்ன வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன அவர் பேர சொல்லி ஆட்சி நடக்கிற உங்க பங்கு தான் என்னடா என்ன சாதிவாரி கணக்கெடுக்க துணிவில்லாத நீ இன்னும் சமூக நீதி வகுப்பாரி பிரதிநித்துவம் என்ற வார்த்தையை உச்சரிக்க ஆயாதையற்றவன் நீ காங்கிரஸோட கூட்டணி வச்ச அவன் தெலுங்கானாவில் அந்த தேவேந்திரத்தை எடு எட்டு எடுத்துட்டான் அந்த இருக்கிற அங்கே இருக்கிற முதலமைச்சர் எடுத்துட்டான் சாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகாவில் சீத்தாராம் ஐயா எடுக்கிறாரு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள முடின்றாரு அங்க பெரியார் உங்க ராமசாமி ஐயா பிறக்கல ஆந்திராவில் தெலுங்கானால பிறக்கல பீகார்ல பிறக்கல நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு நீ எடுக்க ஏன் பயப்படுற தெரிஞ்சிடும் நீ எவ்வளவு நாள் என்னை ஏமாத்தி திருடி தின்னு இருக்காய் தெரிஞ்சிடும் இப்ப பேசுனா இல்ல இந்த தங்கச்சி எல்லாம் பேசுறா இல்ல ஒரு மருத்துவ மருத்துவ இது மட்டும் இல்ல எந்த இடத்தில் உனக்கு இருக்கு இடம் இருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிலம் என்னது என்னது ஒன்பது பேர் வேலைக்கு ஆள் எடுத்தான் மத்திய அரசு தமிழன் ஒருத்தங்கூட ஏன் நமக்கு தன்மான உணர்வு இல்ல விழிப்புணர்வு இல்ல அரசியல் வலிமை இல்ல அதிகாரம் இல்ல இருக்கிற அதிகாரம் நமக்கு எதிரானது நமக்கு துரோக அதிகாரம் அப்படி கவலைப்படுமா